أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஃபத்ஹை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் இதுவரை 7 வசனங்களை நாம் பார்த்து முடித்திருக்கின்றோம். அடுத்து வரக்கூடிய 3 வசனங்களில் 8, 9, 10ஆம் வசனத்தில் அல்லாஹு தாலா பேசுகின்றான். அதனுடைய தர்ஜுமாவை முதலில் நாம் சுருக்கமாக பார்த்து கொள்ளலாம். அல்லாஹு தாலா 8வது வசனத்தில் பேசக்கூடிய விஷயம், இன்னா அர்சல்நாக, நபியே நிச்சயமாக நாம் உம்மை அனுப்பி வைத்திருக்கிறோம், ஷாஹிதா, சாட்சி சொல்பவராக நாம் ஆக்கியிருக்கின்றோம். ரசூலாகவும் நபியாகவும் மாத்திரம் நீங்கள் இல்லை, நீங்கள் சாட்சி சொல்லக்கூடியவராக இருக்கிறீர்கள். உலகத்தில் படைக்கப்பட்ட ஒட்டுமொத்த படைப்புகளுக்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் சாட்சியாளராக இருப்பார்கள். அது மாத்திரம் இல்லாமல் இந்த சமூகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நம்முடைய சமூகம், நாம் மற்ற மற்ற நபிமார்களுக்கும் நபிமார்களுடைய சமூகத்தாருக்கும் நாம் சாட்சியாளராக இருப்போம். இதை ஹதீஸ்களில் பரவலாக நீங்கள் பார்க்கலாம். குர்ஆனிலும் அல்லாஹு தாலா சூரத்துல் பக்ராவில் பேசி காட்டுகின்றான். وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ. அவ்வாறே உங்களையும் நாம் நடுநிலை சமூகமாக ஆக்கியிருக்கிறோம். நம்மளை பத்தி அல்லாஹ் பேசுறான். இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உங்களை சமூகத்தை நாம் நடுநிலை சமூகமாக நாம் ஆக்கியிருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் லிதகூனு ஷுஹதா அலன் நாஸ், நடுநிலை சமூகமாக ஆக்கியதற்கு காரணம் ஒட்டுமொத்த மக்களின் மீதும் மக்களுக்காகவும் உங்களை நாம் சாட்சியாக ஆக்குவோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொன்னார்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம் நூஹ் நபியையே பொய்ப்பிப்பார்கள். நீங்கள் வரவே இல்லை, எங்களிடத்தில் சத்தியத்தை சொல்லவில்லை என்று சொல்வார்கள். அந்த நேரத்தில் நாளை மறுமையில் நாம் சொல்லுவோம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்டிப்பாக அல்லாஹ்வின் உத்தரவின் பேரில் அவர்களுடைய சமூகத்தார்களிடத்தில் சென்றார்கள், ஹக் சத்தியத்தை எடுத்து சொன்னார்கள், ஹக்கை சொன்னார்கள், பாத்திலை முறித்தார்கள், இஸ்லாத்தை அல்லாஹ்வின் பக்கம் தஅவா செய்தார்கள் என்ற இந்த விஷயத்தை நாம் சாட்சியாளராக சொல்வோம்.
இந்த விஷயத்தை அல்லாஹு தஆலா சொல்லி முடித்துவிட்டு அதனுடைய தொடர்ச்சியாக பேசுகின்றான். வயகூனர் ரசூலு அலைக்கும் ஷஹீதா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற இந்த தூதரை உங்களுக்கு சாட்சியாளராக நாம் ஆக்குவோம். நம்மை, இந்த சமூகத்தை ஒட்டுமொத்த மக்களுக்கும் சாட்சியாளராக, சாட்சி சொல்லக்கூடியவர்களாக ஆக்கி வைப்போம். நபி அவர்களை உங்களுக்கு பாதகமாக, உங்களுக்கு சாதகமாக எப்படியோ சாட்சியாளராக நாம் ஆக்குவோம் என்று அல்லாஹு தாலா சூரத்துல் பக்ராவில் சொல்வதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதே போன்று நபியே உம்மை நாம் அனுப்பி வைத்தது சாட்சியாளராகவும், வ முபஷ்ஷிரன் வ நதீரா, வ முபஷ்ஷிரா சுப செய்தி சொல்லக்கூடியவராக நாம் ஆக்கி வைத்திருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நபர்களை பார்த்து, பல சஹாபாக்களை பார்த்து நேரடியாக இவர் சொர்க்கவாசி, இன்னார் சொர்க்கவாசி என்றும் சொல்லியிருக்கிறார்கள். சில போர்க்களங்களிலே அவர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு சொர்க்கவாசி என்று சொல்லியிருக்கிறார்கள். சில பெண்மணிகளை பெயர்களை குறிப்பிட்டு இவர்கள் இவர்கள் சொர்க்கவாசி என்று சொல்லியிருக்கிறார்கள். பொதுப்படையாக குர்ஆன் முஃமின்களை பார்த்து சுப செய்தி என்று சொல்கின்றது. முஃமின்களுக்கு சொர்க்கம் என்ற சுப செய்தி இருக்கிறது என்பதை நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்றும் சொல்கின்றது. இப்படி சுப செய்தி சொல்லக்கூடியவராகவும் நாம் உம்மை அனுப்பி வைத்திருக்கிறோம், உம்மை ஆக்கியிருக்கின்றோம். அதே போன்று வனதீரா, எச்சரிக்கை செய்பவராகவும் நாம் உம்மை அனுப்பியிருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ லஹபை பார்த்து நரகவாதி என்று சொன்னார்கள். குர்ஆனும் தப்பத் யதா அபீ லஹபி வ தப் என்று சொல்கின்றது. இதே போன்று சில நபர்களை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய வஹீயின் அடிப்படையில் நேரடியாக சொல்லி இருக்கிறார்கள், இன்னார் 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 நரகவாதிகள், இவர் மறுமையில் இவ்வளவு சிரமப்படுவார், இவர் இப்படி கஷ்டப்படுவார், இவர்கள் இப்படி இப்படியெல்லாம் நாளை போர்க்களங்களிலே என் கரத்தால் நம் கரத்தால் இவர்கள் வஃபாத்தாக போகிறார்கள் என்ற இந்த செய்தியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பொதுப்படையாகவும் முஃமின்களை எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கிறார்கள். குர்ஆனும் எல்லா இடங்களிலும் நீங்கள் அல்லாஹை விட்டு மாறினால், அல்லாஹ் உங்களிடத்திலே பேசி இருக்கக்கூடிய விஷயத்தை விட்டு மாறி சென்றால் உங்களுக்கு நரகம் இருக்கிறது, உங்களுக்கு வேதனை இருக்கிறது, அல்லாஹுடைய அதாப் இருக்கிறது என்று பரவலாக எல்லா இடங்களிலும் எச்சரிக்கை செய்யப்படுவதை நாம் பார்க்க முடிகின்றது. அதே போன்று அல்லாஹு தாலா அடுத்த வசனத்தில் பேசுகின்றான், லிதுமினு பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சாட்சியாளராகவும் சுப செய்தி சொல்லக்கூடியவராகவும் எச்சரிக்கை செய்பவராகவும் நாம் அனுப்பியதற்கான காரணம் என்ன தெரியுமா? லிதுமினு பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நீங்கள் நம்பிக்கை கொண்டு வதுஅஸ்ஸிரூஹு வ துவக்கிரூஹு, அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும், மேலும் நீங்கள் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கான கண்ணியத்தை நாம் எப்படி கொடுத்திருக்கின்றோமோ அதில் எங்கும் குழையாமல் நீங்கள் அதை கண்ணியப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் கடைசி வரைக்கும். இது இந்த சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரேனும் ஏளனமாக பேசினால் இந்த முஸ்லிம் அதை தடுக்க வேண்டும். ஒரு முஃமின் அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எவ்வளவு கண்ணியம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த கண்ணியத்தை இந்த முஃமின் சமூகம், முஸ்லிம் சமூகம் அதை பாதுகாத்து கொண்டே இருக்க வேண்டும். இதை அல்லாஹு தாலா உயிரை விடவும் மேலானது என்றே குர்ஆனில் பேசுகின்றான். முஃமின்களுக்கு அந்நபியு அவுலா பில் முஃமினீன அன்ஃபுஸிஹிம், தங்களுடைய உயிர்களை விடவும் நபி முஃமின்களுக்கு உயர்ந்தவராக இருக்கிறார், உயர்வானவராக இருக்கிறார் என்றே அல்லாஹு தாலா பேசுகின்றான். இந்த இடத்தில் அல்லாஹு தாலா அதை மிக அழகாக பேசுகின்றான். நீங்கள் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், நீங்கள் அவருக்கு அவருடைய கண்ணியத்தை நீங்கள் பாதுகாத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு மேலும் வதுஸப்பிஹூஹு புக்ரத்தன் வ அஸீலா, காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை நீங்கள் துதித்து கொண்டு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறு நபி அவர்களை அல்லாஹ் அனுப்பினான். மேலும் 10வது வசனம், இன்னல்லதீன யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊனல்லாஹ், நபியே உங்களிடத்தில் அவர்கள் செய்திருக்கக்கூடிய உடன்படிக்கை என்பது நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்விடத்திலேயே உடன்படிக்கை செய்கிறார்கள். அதாவது உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற செய்தி வதந்தியாக சஹாபாக்களுக்கும் நபி அவர்களுக்கும் முஸ்லிம்களுடைய படைக்கு கிடைத்ததுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு ஒரு ஆலோசனை செய்து முடிவெடுக்கிறார்கள், நாம் போர் தொடுத்தே ஆக வேண்டும். இந்த நேரம், இந்த நிலை போருக்கான நேரமோ போருக்கான முகாந்திரமோ இல்லை. என்றாலும் நம்மை சார்ந்த ஒருவருடைய விஷயத்தில் இந்த குறைஷி குஃபார்கள் எல்லை மீறிவிட்டார்கள் என்பதினால் போர் தொடுத்து ஆக வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்படுவதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே பைஅத்துர் ரித்வான் என்று சொல்லக்கூடிய உடன்படிக்கையை எடுக்கிறார்கள். இந்த உடன்படிக்கையை அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு இந்த சூரத்துல் ஃபத்ஹிலே பேசுகின்றான். இந்த உடன்படிக்கை நபியே உங்களிடத்தில் அவர்கள் எடுக்கிறார்கள், ஆனால் அது உண்மையாகவே நேரடியாக அல்லாஹ்விடத்தில் எடுப்பதற்கு சமமானது. அல்லாஹ்விடத்திலேயே அவர்கள் உடன்படிக்கையை எடுக்கிறார்கள். இன்னல்லதீன யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊனல்லாஹ், அது மட்டும் இல்லாமல் யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம், உங்களுடைய கரங்களிலே அவர்களுடைய கரத்தை வைத்து அவர்கள் உடன்படிக்கை எடுக்கிறார்கள். ஆனால் இந்த உடன்படிக்கை எடுத்தவுடன் அவர்களுடைய கரத்தின் மீது அல்லாஹுடைய கரம் இருக்கிறது. அவர்களுடைய கரத்தை அல்லாஹ் பிடித்திருக்கிறான். உடன்படிக்கையில் அவர்கள் இருக்கிறார்கள். ஃபமன் நகஸ ஃபஇன்னமா யன்குசு அலா நஃப்ஸிஹி, உங்களிடத்தில் இந்த உடன்படிக்கையை எடுத்ததற்கு பின்னால் யார் இந்த உடன்படிக்கையை முறிப்பாரோ கண்டிப்பாக அவர் அவருக்கு பாதகமாகவே இந்த உடன்படிக்கையை முறித்துக் கொண்டார். ஏனென்றால் ரெண்டு பேர் ஒப்பந்தம் போட்டதற்கு பின்னாடி ஒருத்தர் முடிச்சுட்டு போகும்போது கண்டிப்பா ரெண்டு பேருக்கும் நஷ்டம் இருக்கும். ஆனா அல்லாஹ் இந்த இடத்தில் பேசுறான், அவர்கள் என்னோடு உடன்படிக்கை எடுத்தவர்களை போன்றவர்கள். இப்போ ஒருவர் முறித்தால் அது அவருக்கு தான் நஷ்டம். இந்த உடன்படிக்கையால் அல்லாஹுக்கு நஷ்டம் எதுவும் இல்லை, அவருக்கு எதிராகவே அவர் நஷ்டத்தை சம்பாதித்துக் கொள்கிறார். ஃபமன் நகஸ ஃபஇன்னமா யன்குசு அலா நஃப்ஸிஹி, யாரேனும் இந்த உடன்படிக்கையை முறித்தால் அது அவருக்கு பாதகமாகவே அவர் இந்த உடன்படிக்கையை முறித்து கொண்டவராக இருக்கிறார். வமன் அவுஃபா பிமா ஆஹத அலைஹுல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் செய்த இந்த உடன்படிக்கையை யார் பூரணமாக நிறைவேற்றுவாரோ ஃபஸயுத்தீஹி அஜ்ரன் அஸீமா, மகத்தான கூலி அவருக்கு நாளை மறுமை நாளையில் நாம் வைத்திருக்கிறோம், கொடுப்போம் என்று அல்லாஹு தாலா இந்த மூன்று வசனத்தில் 8வது, 9வது, 10வது வசனத்தில் அல்லாஹு தாலா ஹுதைபியா உடன்படிக்கையில் நடந்த சஹாபாக்களுக்கும் நபி அவர்களுக்கும் நடந்த இந்த பைஅத்தை பற்றி பேசி காட்டுகின்றான். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கங்களை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கும்.